ஒரு தரப்புல எதக்கண்டும் பயப்படாத ஒரு ராசி இன்னொரு தரப்பில் எதத்துக்கும் பயப்படாத ஒரு ராசி இந்த காம்பினேஷன் தான் விருச்சிகம் நிரந்தர வெற்றிகளை பார்க்க போகிறீர்கள் எப்பவுமே புதிய வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் பல பேர் சிந்திக்கக்கூடியது ஐயோ பழைய வேலையே பரவாயில்லப்பா தேவையில்லாத நட்பை இன்னியோட நீங்க முடிச்சாங்க அவசரப்பட்டு திருமணத்தில் ஈடுபடக்கூடாது இரண்டாம் திருமணத்தில் வெயிட் பண்ணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு பக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பு பலன்கள் இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் விருச்சிகம் அதாவது அடுத்த ஆண்டு ரெண்டு பெரிய கிரக மாற்றங்கள் இருக்குது சின்ன மாற்றங்கள்லேருந்து பெரிய மாற்றங்கள் வரைக்கும் கிரக நகர்வுகள் என்பது நம்முடைய வாழ்க்கையில் சின்னது முதல் பெரிய மாற்றங்களை வரவழைக்கும் அந்த வரிசையில் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிரக்கூடிய சனி பகவான் ஜூன் ரெண்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயரக்கூடிய குரு பகவான் இந்த மாற்றங்கள் ஆண்டுடைய இறுதியில் ராகு பயிற்சியெல்லாம் வருது அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம் ஒட்டு மொத்தத்தில் இந்த பயிற்சிகள் இந்த குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகின்றது அதை வச்சு தான் அடுத்த ஆண்டு அமையும் அப்போ விருச்சிகம் ஒரு தரப்பில் எதக்கண்டும் பயப்படாத ஒரு ராசி இன்னொரு தரப்பில் எதத்துக்கும் பயப்படாத ஒரு ராசி இந்த காம்பினேஷன் தான் விருச்சிகம் கோபம் வரக்கூடாது வந்தால் யாரும் தாங்க முடியாது சாது மிரண்டால் காடு கொள்ளாது இதுதான் விருச்சிகம் உண்மையே சொல்லணும்னா மறுபிறவி எடுக்கக்கூடிய வருடம் இந்த வருடம் விருச்சிகத்துக்கு ரீபர்த் இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லணும் உங்களுடைய மொத்த பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கடன் தொல்லைகள் உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அத்துணைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பல ஆண்டுகளாக நீங்கள் அனுபவித்த மன அழுத்தங்கள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பல ஆண்டுகளாக நீங்கள் அனுபவித்த பிரிவுகள் உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மன அழுத்தங்கள் சோதனைகள் தவிர உறவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அத்தனையும் முற்றுப்புள்ளி தரக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதில் முதல் அஞ்சு மாதம் உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக மார்ச் ஆறாம் தேதியே மூணு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சே அவர் மாறிடுவார் உங்களோட அஞ்சாம் இடத்துக்கு அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் தற்சமயம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் உங்கள் பாக்யஸ்தானத்திற்கு வந்து உச்சம் பெற்று உங்கள் ராசி உங்கள் ராசியுடைய மூன்றாம் இடம் உங்கள் ராசியுடைய ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இது எல்லாத்தையும் பார்ப்பார் அதாவது வெண்ணை திரண்டு கையில் விழுந்து அது திரண்டு வாயில் விழுந்ததுன்னா எப்படின்னா அந்த மாதிரியான நிலையில் விருச்சிக ராசி அன்பர்கள் ஜூன் இரண்டுக்கு பிறகு இருப்பீங்க ஜூன் ரெண்டு வரைக்கும் கொஞ்சம் அப்படி எப்படி இருக்கும் ஆனால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய விருச்சிகம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் பலன்கள் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் உங்கள் பாக்யஸ்தானத்தில் பாக்யஸ்தானம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அந்த அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று உங்கள் ராசியையும் உங்கள் முயற்சிகளை குறிக்கக்கூடிய உபஜயஸ்தானத்தையும் உங்கள் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தையும் அவர் பார்க்கும் பொழுது எண்ணற்ற யோகங்கள் கிடைக்கிறது பல வருடங்களாக சனியினால ராகுனால கேதுவனால செவ்வாயினால பாதிக்கப்பட்டு மிகுந்த தொல்லைக்கு ஆளான நீங்க இந்த குரு பார்வையினால குரு பயிற்சியினால மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில மாற்றங்களை சந்திக்க போறீங்க ஃபர்ஸ்ட் டைம் நிரந்தர வெற்றிகளை பார்க்கப் போகிறீர்கள் தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமா அப்படிங்கிற பாடல் வரிகளுக்கு ஏற்ப பல ஆண்டுகளா கஷ்டத்தை மட்டுமே பார்த்த வர்ச்சிகம் இப்பொழுது விஸ்வரூபம் எடுக்கப் போகிறீர்கள் அதாவது என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில அதுல நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட முடியவே முடியாது உச்சகட்ட வரம்புக்கு மீறின சோதனைகள் சங்கடங்கள் பிரச்சனைகள் ஏன் தற்கொலையே பண்ணிவிட்டு உயிரே விட்டுடலாமான்னு நீங்கள் பல தடவை நினச்சிருப்பீங்க அது வாய்ப்பே இல்லை அது உண்மைதான் நீங்கள் நினைக்காமல் இருக்கவே முடியாது நான் சொல்ல முடியும் அப்படி நினச்ச நீங்கள் இப்போ வாழ்க்கையுடைய கதவுகள் திறக்கப் போகுது உங்களுக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தில் அது எப்படி இருக்கும் பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு பேசினீங்கன்னா உங்களுக்கான துல்லியமான பலன்களையும் சொல்ல முடியும் இப்போ நம்ம சொல்லக்கூடியது தான் பொது பலன்களாக இருந்தாலும் கூட உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ரீம்லி ஷார்ப்பு ப்ரடிக்ஷன்ஸை வந்து இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ரெண்டாம் தேதிக்கு பிறகு அதாவது உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய குருவினாலும் உங்கள் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனாலும் வேலை வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்திங்கன்னா இப்போ இருக்கிற வேலை யாவனமே நிம்மதியாக இல்லை நீங்கள் நீங்கள் மட்டும் இல்லை எந்த ராசிக்காரங்களை கேட்டிங்கனாலும் இருக்கிற வேலை எனக்கு குடிக்கலாங்க அடுத்து புதிய வேலை வேணும் ஆசிஃப் புதிய வேலை தான் அப்படியே உங்களுடைய கதவெல்லாம் திறந்து வாழ்க்கையை விளங்க வச்சு எல்லாமே மாற்றிடும் அப்படின்னு நம்புவாங்க அதுதான் மனிதனுடைய நம்பிக்கை அப்படி தான் இருக்கணும் கூட ஆனால் உண்மை அது இல்லை நோன் டெவில் இஸ் ஆல்வேஸ் பெட்டர் தென் அன் அன்னோன் ஏஞ்சல்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் எப்போவுமே புதிய வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் பல பேர் சிந்திக்கக்கூடியது ஐயோ பழைய வேலையே பரவாயில்லப்பா அதுவே பரவாயில்ல புதிய வேலையில் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குப்பா அப்படின்னு இந்த எண்ணம் உங்களுக்கு வராமல் இருக்கணும்னா இருக்கின்ற வேலையை முதல்ல நீங்கள் தக்க வச்சுக்கணும் புதிய வேலை தன்னால் வருதுன்னா அதை ஏற்றுக்கலாம் குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும் மிகப்பெரிய அளவில் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் எல்லாம் மாறும் உங்களுக்கு பாசிட்டிவாக அதே மாதிரி சொர்க்கத்தை வந்து வாழ்க்கையில் முத முதல்ல நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தோடு பார்க்க முடியும் இந்த ஃபஸ்ட்டு அஞ்சு மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் அடுத்த ஆண்டு ஏழு மாதம் ஒரு நிறைய சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள் அசையா சொத்துக்கள் அதே மாதிரி வந்து வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் குரு யாருன்னா தனகாரகன் இந்த உலகத்தில் நம்ம வாழணும் நம்மளை நாலு பேர் மதிக்கணும்னா நமக்கு துட்டு வேணும் பணம் இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க பண்பெல்லாம் கூட இப்போ அடுத்தது பணம் வந்து அவ்வளோ முக்கியமாக இருக்குது அந்த பணத்தை வேணும் சம்பாதிக்கணும் யார் கொடுக்க முடியும் குரு பகவானால் மட்டும்தான் கொடுக்க முடியும் இந்த குருவுடைய பார்வை ராசி மேலே விழுது மூணு அஞ்சு இந்த இடங்கள்லாம் விழுவதனால திருமண பற்றியெல்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம் நல்ல எண்ணங்கள் நல்ல முடிவுகள்லாம் தன்னாலவே எடுப்பீங்க சிறப்பாக வேலை செய்யும் மைண்ட் இப்போது குரு பார்வையினால மன அழுத்தத்துலேருந்து வெளில வருவீங்க குழந்தை பாக்கியமெல்லாம் கிடைக்கும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சேஞ்சஸ்லாம் இருக்கும் மொத்தத்தில் குரு பார்வையினால் கணவன் மனைவிக்கிலேயே இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும் ஆனால் தேவையில்லாத நட்பை இன்னியோடு நீங்கள் முடிச்சாகணும் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுனால் குடும்ப ரகசியங்கள் பிரச்சனைகள் கற்பு பெண்களுக்கு முக்கியமாக இதிலெலாம் சஞ்சலங்களை சவால்களை ராகு பகவான் தருவார் இந்த இடங்கள்லலாம் ஜாகிரதையாக இருக்கணும் ஒருத்தரை காதல் நம்பி வந்து நம்மளை கொடுக்கறது இல்லை திருமணம் பண்ணிக்குவார நம்பி நம்மளை இழக்கிறது இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் தேவையில்லாத ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத ரூமர்ஸ் மூலியமாகவும் நம்மளை பற்றி தேவையில்லாத பழி பாவங்கள் மூலியமாகவும் நம்ம பெயரில் கொஞ்சம் டேமேஜ் ஆகலாம் கவலையே தேவையில்லை தன்னாலே சரியாயிடும் உங்களை பற்றின பர்சனல் விஷயத்த யாரையும் நம்பி ஷேர் பண்ணாதீங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு சஜஷன் பெண்கள் குறிப்பாக சோஷியல் மீடியாவில் வந்து நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போட்டேன் அதெல்லாம் வந்து எப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அது நல்ல விஷயந்தான் ஆனால் பார்க்குறவர்களுடைய கண்கள் ஒரே மாதிரி இருக்காது அதனால பெரிய ஆபத்துகள் வரலாம் சைபர் கிரைம் போன்ற குற்றங்கள் நடக்கலாம் நல்லது குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த ஆண்டு யார் யாருக்கு வருஷ கணக்காக குழந்தைகளை விருச்சிகராசி என்பர்களே குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயம் எந்த ஒரு பெரிய அளவிலான முயற்சியோ செலவோ இல்லாமலே குழந்தை பாக்கியம் பல வருஷங்களுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அமையும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மிகப்பெரிய அளவுல சேஞ்சஸ் இருக்கும் ஜூன் ரெண்டுக்கு பிறகு உடல் ஆரோக்கியம் என்பது பெரிய அளவுல மாற்றங்கள் இருக்கும் சோர்வு மனச்சோர்வு உடல் சோர்வு அப்படியே டயர்டாக ஃபீல் பண்றது இதெல்லாம் அகலும் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜெட்டிக்காக பத்து வேலை செய்யலாமா ஒரு நாளைக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வரும் என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் சிறந்த பலனை தரும் நாகராஜர் வழிபாடு எங்கெங்க சர்ப விக்கிரகங்கள் இருக்கோ சர்ப மரங்கள் இருக்கோ அங்கே இப்போ வந்து சர்ப புத்துக்கள் இருக்கோ அங்கே வந்து நீங்கள் வழிபடுவது நல்ல பலனை தரும் அதே மாதிரி புத்து வழிபாடு நம்ம தான் சொன்னோம் அதை புத்து எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல வழிபடுவது மிகுந்த நல்ல பலனை தரும் முடிஞ்சால் திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு சென்று அந்த கர்ப்பகிரத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு பாலபிஷேகம் செய்வது நல்லது நாகநாத சுவாமிக்கு அதே மாதிரி எந்தெந்த கோவில்கள் நீங்கள் போகலாம் திருநாகேஸ்வரம் அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோவில் திருக்கடையூரில் இருக்கக்கூடிய மார்க்கண்டேயன் கோவில் இது மாதிரியான கோவில்கள் நீங்கள் போயிட்டு வந்தால் நல்ல பலனை தரும் சுருக்கமாக விரச்சிகராசிக்கு எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன மாதிரி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கும் பார்க்கலாம் வேலை தொழில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் பதவி உயர்வு பண வரவு மிகப்பெரிய அளவிலான பொருளாதார மாற்றங்கள் பண வரவு ஆனால் கவனம் தேவை திருமணம் கவனமாக செலக்ட் பண்ணணும் அவசரப்பட்டு திருமணத்தில் ஈடுபடக்கூடாது இரண்டாம் திருமணத்தில் வெயிட் பண்ணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு உறவுகள் பற்றி பேசணுன்னா பிரிந்த உறவுகள் மறுபடி ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள் விற்றிகத்துக்கு இந்த ஆண்டு இருக்குது குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தாமதமான பாக்கியம் உண்டு இருந்தாலும் நல்ல குழந்தையாக பிறக்கும் அதே மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கூட பிரச்சனையே இல்லை இதுவரைக்கும் இருந்து வந்த எல்லா விதமான ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கும் ஒரு விடிவு காலம் என்பது பிறக்கும் சுறுசுறுப்பாக நீங்கள் இயங்குவதையும் மன அமைதியோட முதல் முறையாக நீங்கள் உங்களையே கண்ணாடியில் பார்க்கறதையும் உங்களால் உணர முடியும் ஆன்மீகம் அப்படின்னு எடுத்திங்கன்னா புத்து வழிபாடு சர்ப வழிபாடு இதுதான் உங்களுக்கு மிகுந்த பலனை தரும் அதாவது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நாகராஜ சுவாமியை தான் விருச்சிக ராசிக்கு அற்புதமான மாற்றங்களை தரும் அதாவது ஒட்டு மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விரச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவோ கஷ்டம் வருஷ கணக்கா கஷ்டம் பத்து வருஷத்துக்கு மேல கஷ்டம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம்தான் ஒரு புதிய பிறப்பு மாதிரி பிறந்தா மாதிரி உணர்வே தரும் அதாவது அந்த அளவுக்கான உச்சம் பெற்ற குருவுடைய பார்வை உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் எல்லாம் பார்த்தாச்சு இதையும் பார்த்துருங்க வாழ்க்கையில் வெற்றினா சாதனைனா என்ன அதற்கு தகுதியானவர்கள் நீங்கள் அதையும் பார்த்து மகிழ்ச்சியாக வாழுங்கள் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் அடுத்து வரும் எபிசோடில் வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்